வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள் தந்தை அவர்களின் சிந்தனை ஐயுணர்வும் மெய்யுணர்வும். ஜீவராசிகளினுடைய புலனுறுப்புகளின் பரிணாமத்தை ஆராயும் போது செடி கொடிகள் எல்லாம் ஓரறிவு உடையன. தொட்டால் உணரக்கூடிய ஸ்பரிச உணர்ச்சி மட்டும் உடையவை. அதற்கு ஓரறிவு உயிர் என்பர். அடுத்தபடியாக உள்ளது சுவை உணர்வு. அது புழு, நத்தை இவை இரண்டு அறிவு உடையன. தொடு உணர்வும் சுவைத்து உண்ணுகின்ற உணர்வுக்கு இரண்டு அறிவு. மூன்றாவதாக முகர்ந்து பார்க்கின்ற உணர்வு. எறும்பு, பல்லி, செல் இவைகளெல்லாம் மூன்றறிவு உடையவை. அதாவது தொடு உணர்வு, சுவை உணர்வு, முகருகின்ற உணர்வு உள்ளவை. அதற்கு மேலாக இருப்பது நான்காவது ஒளி உணர்வு, கண். கண்கள் உள்ள எல்லா ஜீவராசிகளும் நான்கு அறிவு உள்ளவை. சில ஜீவராசிகளுக்கு காது இல்லாத போதே காதின் தன்மை வந்துவிடுகிறது. உதாரணமாக பாம்பை சொல்லலாம். அதற்கு காது கிடையாது, ஆனால் கண்கள் தான் உண்டு. பாம்பானது தனது கண்களாலேயே சப்தத்தை கேட்டுக்கொள்கிற ஆற்றல் உடையது. அதனால் அதற்கு கட்செவி என்ற பெயரும் உண்டு. கடைசியாக காது ஓசையை கேட்கின்ற உணர்வு. இது ஐந்தறிவு என்பதாகும். இப்படி புலனுறுப்புகளின் பரிணாமம் இந்த ஐந்தறிவோடு நின்றுவிட்டது. ஏனென்றால் இந்த பிரபஞ்சத்தை ஆழ்ந்து ஆராய்ச்சி செய்து பார்த்தோமே பார்த்தோமானால் முதலில் விண் வந்தது. அதற்கு அழுத்தம் இருந்தது. அந்த விண்ணின் நெருக்கத்தினால் காற்று வந்தது. அதன் இயக்க வேகத்தினால் ஒளி எழுந்தது. அதன் பிறகு நெருக்கம் அதிகமானதால் அழுத்த காற்று உருவானது. வெப்பம், ஒளி வந்தது. அதற்கு மேலே இந்த ஒளி ஒளியாக மாறி அவ்வப்போது வெளியேற முடியாமல் தேக்கமுற தேக்கமுறக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டது. அது நீராகும். அது சுவை, கெட்டி பொருளாகிய நிலத்தில் மணம். ஆக அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மணம் என்ற இந்த ஐந்தும் பிரபஞ்சத்தில் உள்ள பௌதிக பிரிவுகள். இவற்றை உணர தோல், காதுகள், கண்கள், நாக்கு, மூக்கு முதலியன முன்கண்ட வரிசையில் உருவாயின. அதற்கு மேலாக ஆதியாக இருந்த முழுமுதற் பொருள், டோட்டல் கான்சியஸ்னஸ், அது ஒவ்வொரு பொருளிலும் சிறு அணுவிலும் கூட இயக்க ஒழுங்காக பிரபஞ்சத்தில் உள்ள தோற்ற பொருள்கள் எல்லாவற்றையும் உணர்வதற்கு இந்த ஐந்து உணர்வுகள் போதுமானவை. அதற்கு மேலே தேவையில்லை. அதனாலே இந்த ஐந்தோடு நின்றுவிட்டது.
இந்த பிரபஞ்ச தோற்றத்திற்கெல்லாம் காரணமாக உள்ள ஆதி நிலையாகிய மெய்ப்பொருள் நிலையே ஆகும். அது புலன்களுக்கு எட்டாதது. அதே ஆதிநிலை ஒவ்வொரு பொருளிலும் அறிவாகவும் வளர்ச்சியிலும் வேறுபாடாகவும் இருந்து கொண்டு இருக்கிறது. பிறகு மனிதன் சிந்தனையாற்றல் பெற்ற பின் உள்ளத்தை உணர்ந்து கொள்ளுகின்ற போது அது அறிவு எனப்படுகிறது. அதுதான் ஆறாவது அறிவு என்கிறோம். ஐந்தறிவு வரையில் புலன்களால் பொருள்களை நுகர்வது, இன்ப துன்பம் உணர்வது, அனுபவிப்பது, உயிர் இனங்களில் ஜீவ இன பெருக்கம், அதாவது உயிர் உற்பத்தி செய்வது, இவைதான் நடைபெற்று வருகின்றன. அருள் தந்தை வாழ்க வளமுடன். நன்றி.